இருளகற்றும் ஒளி விளக்கு உதயமானது, மருள் விளக்கி அகவிளக்கு ஏற்ற வந்தது. தேவ சித்தம் மண்ணை வந்து ஆட்சி செய்தது, அன்பு வந்து மனிதனாக ஜனனமானது, அன்பு வந்து மனிதனாக ஜனனமானது. மானிடரே போற்றுங்கள், அகிலமெல்லாம் வணங்குங்கள், தேவமகன் நம் இயேசுவையே. வாழ்த்துங்கள், வணங்குங்கள், கொண்டாடுங்கள், வாழ்த்துங்கள், வணங்குங்கள், கொண்டாடுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்து பிறப்பு காலம் என்பது மெய்யான வெளிச்சம் நம்மையில் உதிக்கின்ற காலம். கிறிஸ்து எனக்குள்ளே பிறந்திருக்கிறார் என்றால் என் மன இருள் அகன்று மெய்யான வெளிச்சம் என் மனதை ஆளுகை செய்கிறது என்பது அர்த்தம். இருள் என்பது அசுத்தத்திற்கு அடையாளமாக வேதம் சொல்கிறது. அந்த இருள் அகழ்வதற்கு பரிசுத்தர் எனக்குள்ளே பிறக்க வேண்டும். பெத்லகேமில் பிறந்தார் என்று பாடிக்கொண்டிருக்கிற நாம், அந்த மகிழ்ச்சியை பறைசாற்றி கொண்டிருக்கிற நாம், நம்முடைய உள்ளத்திலே அவர் பிறக்காவிட்டால் அது மெய்யான மகிழ்ச்சியை தராது. பெத்லகேமில் பிறந்த பாலகன் நம்முடைய உள்ளத்திலே பிறந்திருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்படி அவர் பிறக்க அனுமதிக்கவில்லை என்றால் இன்றைக்கு நாம் அனுமதி கொடுத்து என்னுடைய மன இருள் அகழ்வதற்கு ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். அவர் பிறக்கிற இடம், அன்றைக்கு பிறந்த இடம் மாட்டுத் தொழுவம். இன்றைக்கு மாட்டுத் தொழுவம் கூட நீட்டாக இருக்குது. மாட்டுத் தொழுவத்தை விட என்னுடைய இருதயம் அசுத்தமாக இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு, மாட்டுத் தொழுவத்திலே பிறந்த ஆண்டவர் என் இதய அசுத்தமான இதயத்திலே பிறப்பதற்கு வாரேன்றாரு. அப்போ நான் அசுத்தத்தை பூரா க்ளீன் பண்ணிவிட்டு அவரை கூப்பிடும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் வந்து பிறக்கிறவர். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிறப்புக்கு நாம் இடம் கொடுப்போம். இது முதலாம் வருகை. உள்ளத்தில் பிறந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற எனக்குள்ளே இரண்டாம் வருகைக்கு பொருத்தமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்திலே நாம் உறுதி செய்ய வேண்டும். பெத்லகேமில் பிறந்த பாலகன் ஒரு நாளில் நம்முடைய உள்ளத்தில் பிறந்தது அதிசயம்.
அதே மகிழ்ச்சி அவர் இரண்டாம் வருகையின் போதும் நாம் பெற வேண்டும். அதைத்தான் நேற்று தியானித்தோம். அந்த இரட்டிப்பான மகிழ்ச்சியை ஆண்டவர் நமக்கு தருவதற்கு அவர் உயிரோடு எழுந்தார், மீண்டும் வரப்போகிறார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. யோவான் 8:12, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இப்போ அவர் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறதுனால நானும் வெளிச்சத்தை என்னால் உருவாக்க முடியாது. ஆனால் அந்த வெளிச்சத்தை உள்வாங்கி பிரதிபலிக்க முடியும். எப்படி ஒரு பேனா ஒரு ரேடியத்தில் வெளிச்சம் தங்கி அது ஒளியை தருதோ, இருட்டில் விட வெளிச்சமாக தெரியும் ரேடியம் பூசினோம்னா. சுய வெளிச்சம் நம்மகிட்ட உருவாக்க முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இல்லாமல் ஒன்றையும் நான் செய்ய முடியாதுங்கிறத அவர் சொல்கிறாரு. அந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட நான் அதை உள்வாங்கி பிரதிபலிக்க முடியும். அதைத்தான் செய்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் யோவான் 1:9 சொல்கிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இங்கே மனிதனைப் போல பாரபட்சம் பார்ப்பதற்கு ஆண்டவருடைய பார்வை இல்லை, இடமே இல்லை. அவருடைய பார்வை வேறு வேறு வித்தியாசமான பார்வை. எந்த மனுஷனையும் யாராக இருந்தாலும் சரி, என் அசுத்தம் நீங்கி உங்களுடைய வெளிச்சம் வரணும்னு சொல்லி ஏங்கினா போதும், அந்த மனுஷனுக்கு வெளிச்சத்தை தருகிற, அவனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி ஆண்டவருடைய ஒளி. அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை போற்றுவோம். யோவான் 1:14 சொல்லப்பட்டது போல, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவரை நமக்குள்ளே வாசம் பண்ணுவதற்கு ஆசைப்படுகிறார். அவருக்கு இடம் கொடுப்போம். 1:5 சொல்லப்பட்டிருக்கு, யோவான் 1:5, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றிக்கொள்ளவே முடியாது. அப்படி அவர் கொடுக்குற ஒளியில் இருந்தோம்னா இருள் நம்மளை பற்றிக்கொள்ளவே முடியாது. அங்கு அன்பு மட்டும்தான் ஆட்சி செய்யும். 2 கொரிந்தியர் புத்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் பவுலடியார் அதை ப்ராக்டிக்கலாக அந்த சபைக்கு சொல்கிறார். கொரிந்து சபைக்கு அவர் சொல்லுகிற காரியம் பார்த்திங்கன்னா, ஏற்கனவே முதல் லெட்டரில் எழுதும்பொழுது ஒரு மனிதன் பாவம் செய்ததினாலே அந்த சபை பாழ்பட்டு போய்விட்டது. இப்போ அவன் மனம் திரும்பிட்டான். மனம் திரும்பினதுனால அவனை ஏற்றுக்கொள்ளுங்க, மீண்டும் மீண்டும் அவனை பாவி என்று சொல்லி ஒதுக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதலாவது என்ன பண்ணுங்கள், அவனை மன்னிங்கன்னு சொல்கிறார். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் அவன் மேலே அதிகமான பாரத்தை சுமத்த வேணாம், அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையே போதும். ஆகையால் 7வது வசனத்தில் அவன் அதிக துக்கத்திலே அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். மன்னிக்க வேண்டும், ஆறுதல் செய்ய வேண்டும். அடுத்த 8வது வசனத்தை சொல்றார், அந்தபடி உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பாவம் செய்து சபையை பாழ்படுத்தினவனுக்கு ஆண்டவர் சொல்கிறார், அவன் மனம் திரும்பிட்டான், அதனால் இனியும் வந்து திருப்பி திருப்பி அவனை வந்து குற்றப்படுத்தாதீங்க, திருப்பி திருப்பி அவன் மேலே பாரத்தை சுமத்தாதீங்க. அவன் ஆத்மாவும் எனக்கு வேணும். அதனால் என்ன பண்ணுங்க, எல்லோரும் சேர்ந்து மன்னிங்க, ஆறுதல் படுத்துங்க, அன்பு கூறுங்க. 3 காரியத்தை சொல்கிறார். இதை நான் நீங்கள் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி எனக்குள்ளே இருந்துச்சுன்னா எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அவனை மன்னிக்கணும், அவனை ஆறுதல் படுத்தணும், அவன் மேலே அன்பு செலுத்தணும். அப்பொழுது தான் திருச்சபை கிறிஸ்து ஆளுகிற திருச்சபையாக இருக்கும். திருச்சபை சபை என்பது என்னை குறித்து சொல்கிறேன், நாம் அவர் தங்குகிற ஆலயம் நம்மை குறித்து சொல்லுகிறேன். இந்த ஆலயத்தில் என்னை பாழ்படுத்துகிற தீமை அகன்று போயிடுச்சுன்னா, மனம் திரும்பிட்டேன்னா ஆண்டவர் என்ன பண்ணார்? மன்னிக்கிறாரு, ஆறுதல் படுத்துகிறாரு, அன்பு கூறுகிறார். அதே போல் சக மனிதரையும் தவறிழைக்கும் பொழுது அந்த குற்றத்தை சொல்லி அவர்களை ஒதுக்கி விடாதபடி, மீண்டும் மீண்டும் பாரத்தை சுமத்தாதபடி அவர்களை மன்னிப்போம், ஆறுதல் படுத்துவோம், அவர்களிடத்தில் அன்பு கூறுவோம். 2 corinthians 2ஆம் அதிகாரம் 7, 8 2 வசனங்களிலே அழகாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். மீண்டும் அதை படித்து பாருங்கள். படித்து பார்ப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையாக அதை மாற்றுங்க. நிச்சயமாக ஆண்டவருடைய பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நிரந்தரமாக நம்முடைய உள்ளத்தில் குடியிருக்கும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸை நாம் அனுசரிப்போம். அனுதினமும் கிறிஸ்து நமக்குள்ளே பிறப்பதற்கும் மற்றவருடைய உள்ளங்களிலே பிறப்பதற்கும் நாம் ஒரு வழிவாய்க்களாக அமைவோம். கர்த்தர் அப்படி நன்மையாக நம்மை பயன்படுத்துவாராக. ஆமேன்.